வெறுமை என்றால் என்ன? இது ஒரு நிலையை அல்லது ஒரு நிலைமையை விவரிக்கிறது. இங்கு எதுவும் இல்லை அல்லது ஒரு வெற்று அல்லது ஒரு வெறுமையான இடம். இது உணர்வுகள் அல்லது இடங்கள், சூழ்நிலை போன்ற பலவேறு விஷயத்தை இது வந்து நமக்கு நினைவூட்டும் அல்லது தெரியப்படுத்தும். ஒரு வெறுமையான அறை அல்லது ஒரு வெறுமையான உணர்வு அல்லது ஒரு வெறுமையான வாழ்க்கை, இது ஒரு முக்கியமாக தத்துவார்த்தம் மற்றும் உணர்ச்சி பூர்த்தமான உணர்ச்சி பூர்வமான ஒரு சொல்லு தான். இது இலக்கியத்தில் இருக்குது, அன்றாட வாழ்க்கையில் இருக்குது, தத்துவத்தில் இருக்குது, வாழ்க்கையில் இருக்குது. யாருமற்ற வெறுமையால் எவ்வளவோ தீமை ஏற்படும். இந்த வெறுமை உணர்வு மனிதர்களுடைய மனநலம், உறவுகள், வாழ்க்கை தரம் எல்லாத்தையுமே இது பாதிக்கும். இந்த வெறுமை என்றது ஒரு மனச்சே மனச்சோர்வை ஏற்படுத்தக்கூடிய அல்லது ஒரு கவலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முதல் விஷயம். இதில் முதலாவது விஷயம் தனிமை. அந்த வெறுமையில் இருக்கக்கூடியது தனிமை தான். இது சமூக தளர்வை ஏற்படுத்தும். மற்ற மனிதர்களோடு அல்லது சமூகத்தோடு அல்லது உறவுகளோடு அல்லது யாரோடுமே இல்லாத ஒரு தனிமை தான் அந்த வெறுமை. நமக்காக யாருமே இல்லைன்றதை தாண்டி நாம் ஒரு அறையில் இருக்கிறோன்னா அந்த அறையில் யாருமே இல்லைன்னா அது தனிமை. அந்த அறை அறையில் நாம் யா நாம் நம்ம கூட வாழ்கிறதுக்கு கூட ஒரு தகுதி இல்லாமல் இருக்கிறோன்னா அது வெறுமை. அதில் ஒரு உற்சாகமின்மை வரும். வாழ்க்கையில் இருக்கிற ஆர்வம் போயிடும். நமக்கு எந்த மகிழ்ச்சியையும் அது ஏற்படுத்தாது. தனிமை கூட ஒரு வகையில் நமக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நம்மளை சிந்திக்க தூண்டும், இல்லைன்னா நாம் இழந்ததை திரும்ப அடையணும் என்ற எண்ணத்தை உருவாக்கும். ஆனால் வறுமைன்றது உடல்நல பிரச்சனையை கொடுக்கும், மன அழுத்தத்தை ஏற்படுத்தும், நிறைய பிரச்சனைகளை ஏற்று பழக்க வழக்கத்தில் மாற்றம் ஏற்படும். ஒரு மது அருந்துறதோ, போதைப் பொருள் கடுமையாகிறதோ, இல்லாட்டி பிற அபாயகரமான நடத்தைகளுக்கு போகிறதுக்கு இது ரொம்ப வழிவகுக்கும். அதுக்கு மேலே ஒரு முக்கியமான விஷயம்னா தன்னம்பிக்கையை இழந்துருவோம். வறுமை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தன்னம்பிக்கையை இழக்கிறதுக்கு முக்கியமாக காரணமாக இருக்கும். நமக்கு ஒரு தொழில் முறை இருக்காது, ஒரு பயிற்சி இருக்காது, வாழ்க்கையில் எந்த தடையை தாண்டணும்னு சொல்லி எந்த ஒரு நோக்கமும் நமக்கு இருக்காது. ரெண்டாவது வந்து நம்ம உணர்வுகளை வந்து விட்டுருவோம். நம்ம வறுமை என்ற உணர்வுக்கு போகும்போது தனிமை என்ற உணர்வு நம்மளோட வந்து ஒட்டிரும். அதனால் வந்து நாம் அந்த உணர்வுகளை அங்கீகரிச்சிருவோம். அந்த நாம் வந்து வறுமையில் இருக்கும்போது உணர்வுகளை அங்கீகரிக்கும் போது உறவுகளை பலப்படுத்த மாட்டோம், குடும்பத்தோடு சேர மாட்டோம், நண்பர்களோட சேர மாட்டோம், நேரத்தை யாரோட செலவிட மாட்டோம். நாம் நம்ம எண்ணத்தை இழந்தோம் என்றதை தேடும் போதும், நாம் ஏன் இப்படி இருக்கணும்னு தேடும் போதும் அந்த வெறுமை அந்த தனிமையோட சேர்ந்து நம்மளை இன்னும் டார்ச்சர் பண்ணும்.
இதுலேருந்து வெளியேறணும்னா நம்ம வந்து புதிய பொழுதுபோக்கில் மே பொழு பொழுதுபோக்கில் உருவாக்கி கொள்ளணும். இல்லைன்னா நம்மளை ஏதோ ஒரு விஷயத்தில் பிஸியாக மாற்றணும். அது ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை மெயின்டைன் பண்ணுறதா இருக்கலாம், இல்லைன்னா நம்ம உடல் நலத்தை பராமரிக்கிற விஷயங்களை நம்ம உடற்பயிற்சியோ இல்லாட்டி உணவு பழக்க வழக்கங்களை மாற்றுறதோ இல்லாட்டி மனநலத்தை மேம்படுத்துறதோ ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து நாம் நம்மளை மாற்றலைன்னா நாம் அதில் போய் அடிக்ஷன் ஆகி நம்ம நாமே நம்மளை இழந்துருவோம். சமூக ஆதரவு நம்மகிட்ட இல்லைன்னா, இல்லாட்டி நம்ம சொசைட்டியோட எந்த ஒரு கனெக்ஷனும் நாம் இல்லைன்னா, நாம் ஒரு ஒரு சுடுகாட்டில் இல்லைன்னா நாம் வந்து சுடுகாடு சொல்கிறத விட நாம் ஒரு கல்லறைக்குள்ளே வாழ்கிற மனிதர்கள்ன்ற அந்த கான்செப்டுக்கு நாம் போயிடுவோம். தன்னம்பிக்கையே நம்மகிட்ட இருக்காது, சாதனையை பற்றி யோசிக்க மாட்டோம், நம்ம மற்ற மனிதர்களோடு நம்மளை ஒப்பிட்டு பார்க்க மாட்டோம், நம்ம தேவைகள் நமக்கு தெரியாது, நமக்கு பலம் தெரியாது, நம்முடைய பலவீனம் மட்டுமே நமக்கு தெரிஞ்சிட்ருக்கும். பலவீனங்கள் எப்போதும் தைரியமாக மாறாது. இதே நேரத்தில் நான் ஒரு காலம் வறுமையை கொண்டாடக்கூடாது. அது ஒரு சிக்கலான மனநிலையை உருவாக்கும். வறுமையை நம்ம கொண்டாட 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 கூட அது ஒரு தனிமையை நமக்கு வந்து ஒரு ஒரு போதை மாதிரி. நமக்கு எல்லாம் இருக்கிறது எவ்வளவு ஹாப்பியோ, இல்லாட்டி நமக்கு நம்ம நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்கிறோம்ன்றது எவ்வளவு சந்தோஷமோ, அது மாதிரி நம்மகிட்ட எதுவுமே இல்லைன்றதும் நம்மகிட்ட அது இல்லையன்ற இதுன்றது வந்து நமக்கு அது தேவையில்லை என்ற மனநிலைக்கு போயிடும். எது எங்கிடம் இல்லையோ அதெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிற மனநிலைக்கு ஒரு காலமும் போகக்கூடாது. நமக்கு என்ன தேவையோ அதை அதுகிட்ட போய் நம்ம அடையணும். இல்லைன்னா நமக்கு என்ன தேவையோ அதை போய் தேடி ஓடணும். இல்லை நமக்கு எது நமக்கு தேவைப்படுதோ அதை நம்ம போயிட்டு அதுக்காக போராடணும், இல்லாட்டி அதுக்காக நாம் உழைக்கணும். ஆனால் அது நமக்கு என்ன விட்டு எதெல்லாம் இல்லையோ அதெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிற மனநிலைக்கு போனால் வாழ்க்கை ஒரு வறுமையைத்தான் போகும். வறுமையைத்தான் நாம் கொண்டாடுவோம். வறுமையை கொண்டாடும் போது நம்ம மரணத்துக்கு கூட நாம தான் நம்மளை கொண்டு போய் புதைக்கிற சூழ்நிலை இருக்கணும் இருக்கும். நம்மளை நாமளே அறிஞ்சு கொள்கிற ஒரு வாய்ப்பு வந்து வறுமையில் கட்டாயமாக இருக்கும், சிந்திக்க வைக்கும். அது வந்து அதில் போய் அடிக்ஷன் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம வறுமையில் இருக்கும்போது, தனிமையில் இருக்கும்போது அதில் போய் நாம் யாருன்றதை சிந்திக்கணும். அந்த வறுமை நம்மளை சிந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கட்டாயம் கொடுக்கும். அந்த உணர்வுகள் என்னென்னு தெரியும், அதனுடைய விருப்பங்கள் என்னென்னு தெரியும், நம்முடைய இலக்குகள் என்ன தெரியும். இன்றைக்கி உலகத்தில் ஜெயிச்சவங்க நிறைய பேர் தனியாக இருந்திருக்கிறாங்க. ஆனால் யாருமே வெறுமையாக இருந்ததில்லை. வெறுமையாக இருக்கும்போது மன அமைதி இருக்கும். வெறுமையை ஏற்றுக்கொண்டுட்டீங்கன்னா அது நீங்கள் கவலைப்படாமல் அதை ஒரு பகுதியாகவே மாற்றிட்டீங்கன்னு சொன்னால் உங்கள்கிட்ட இல்லாததை எப்போ எடுக்கலாம், நாம் எப்படி வாழ்வணுமன்றது அந்த வறுமை கட்டாயம் உங்களுக்கு ஒரு படைப்பாற்றலை தோன்றது தான் வறுமை. வறுமையில் இருக்கிறவங்களாம் எழுத்தாளர்கள், கலைஞர்கள், சிந்தனையாளர்கள், படைப்பாளர்கள் எவ்வளோ பேர் வறுமையாக இருந்து தான் உருவாகி அவங்க தனிமையிலேருந்து வெளியேறி சமூகத்தில் சில பேர் ஆன்மீக வளர்ச்சி, ஆன்மீகத்தில் கூட சில பேர் வந்து ஆன்மீகத்துக்கு போகிறதுக்கு காரணமே வறுமை. ஏன்னா அந்த கடவுளுடைய நம்பிக்கைக்கு போகிறது கூட வறுமை ஒரு காரணமாக போயிடும். ஏன்னா ஆழ் மனதில் சென்று நம்முடைய தெரியாத தகவல்களும் தெரிந்த தகவல்களையும் வந்து நமக்கு உள்ளுக்கு செலுத்துறதுக்கு ஒரு ஆன்மீக ஆன்மீகம் கூட ஒரு ஒரு வகையில் வறுமையை மாற்றிடும். ஆனால் அதை பற்றி நான் பேச விரும்பலை. வறுமையை கொண்டாடுறதுல நிறைய தீமைகள் இருக்குது. வறுமையை கொண்டாடும் போது இப்போ வந்து நமக்கு அது இல்லை, ஆனால் நான் நல்லா இருக்கிறேன், என்னால் அதை அடைய முடியலை, ஆனால் நான் சூப்பராக இருக்கிறேன், என்னால் அதை அப்ரோச் பண்ண முடியலை, என்னால் அதுகிட்ட போய் சென்றடைய முடியலை, ஆனாலும் நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்லி நாமளை நாமளே தேற்றணும்னு சொன்னால் அது மனச்சோர்வுக்கு வழிவகுக்கும். நேர்மையாக நேரம் நீண்ட நேரம் கொண்டாடினீங்கன்னா அது கவலையே அதுக்கு பிறகு இருக்கிற நீண்ட நேரங்களுக்கு உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துரும். வறுமைன்றது ஒரு வகையுடைய தனிமை தான். தனிமையை அதிகரிச்சுட்டே இருக்கும். அது உறவுகளை சேர்க்கவே விடாது. எந்த மாதிரி ஒரு உறவுகள் உங்களை தேடி வந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு உறவுகளை தேடி போகிறதாலும் சரி, இந்த தனிமை என்றது வெறுமை என்றது உங்களை எப்போவும் இன்னொரு உறவோடு சேர்க்கவே சேர்க்காது. மற்றது வாழ்க்கையில் ஒரு நோக்கம்ன்றது உங்களுக்கு இருக்கவே இருக்காது. வறுமையை மட்டுமே நீங்கள் கொண்டாடிட்டு இருந்தீங்கன்னா, வறுமை மட்டுமே வாழ்க்கையினுடைய நம்பிக்கை என்று இருந்தீங்கன்னா, உங்கள்கிட்ட எதெல்லாம் இல்லைன்னு இருக்கிறீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லைன்னு நினச்சிட்டிங்கன்னா அந்த வறு அந்த வறுமை உங்களுடைய வாழ்க்கையை வறுமையாக மாற்றும். பண வறுமையை விட்டுருங்க, உணவு வறுமையை விட்டுருங்க, வாழ்க்கையில் உங்களுடைய மன வறுமை, மனத்தில் ஒரு வறுமை ஏற்படும், அதை உங்களை உருவாக்கி விடும். இதில் இதில் தான் நீங்கள் ஒரு சமநிலையை பெறணும். வறுமையை ஏற்றுக்கொள்ளுங்க, ஆனால் அதில் மூழ்கி விடாதீங்க. வறுமை உங்களை உணர வைக்கும், ஆனால் அதில் நீங்கள் மூழ்கி விட்டால் இயல்பான வாழ்க்கையை உங்களால் வாழவே முடியாது. வறுமையை கொன்றாது நல்லதா இல்லையான்றது எனக்கு தெரியாது, ஆனால் அதனுடைய அணுகுமுறை அதை நீங்கள் நிர்வகித்து கொள்ளுங்கள். வறுமையை ஒரு கருவியாக பயன்படுத்தி அதிலிருந்து கற்றுக்கொண்டு முன்னேறுவது நல்லது. அதில் மூழ்கிவிட்டால் நேர்மறையான வழிகளில் அதை சமாளிப்பது மிகவும் கடினம். நீங்கள் அதில் இருந்து நீங்கள் பாடம் கற்றுக்கொண்டு உங்களுடைய இழப்புகள், உங்களுடைய தோல்விகள், உங்களுடைய ஆற்றாமைகள், உங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் தூக்கி போட்டுட்டு அந்த வறுமையிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு, அல்லது வறுமையை நீங்கள் ஒரு தனிமையை தூக்கி எறிந்து விட்டு உங்களுக்கு எது தேவையோ, உங்கள் ஃப்யூச்சருக்கு எது முக்கியமோ அதை நோக்கி நீங்கள் ஓடும்போது நீங்கள் இழந்ததும் உங்களுக்கு முக்கியமாக இருக்காது. நீங்கள் தேடுறது மட்டும்தான் உங்கள் நோக்கமாகவும் சிந்தனையாகவும் எண்ணமாகவும் எதிர்காலமாகவும் இருக்கும். யாருமே எனக்கு இது போ உங்களிடம் எது இல்லையோ அது உங்களுக்கு தேவையில்லை என்று நினைத்து அதனுடைய வாழ்ந்து விடாதீர்கள். உங்களுக்கு எது தேவையோ அதற்காக போராடுங்கள், அதற்காக உழையுங்கள், அதை நோக்கி ஓடுங்கள். அது மெதுமெதுவாகவாது ஓடுங்கள், ஆனால் ஓடுங்கள். நீங்கள் அது அந்த இடத்தை விட்டு நகராமல் இருந்தால் நீங்கள் அங்கேயே வேர் முளைத்து விடுவீர்கள், அங்கேயே விருட்சமாகி விடுவீர்கள். ஒரு நீங்கள் உண்மையிலேயே விருட்சமாக இருந்தால் அந்த இடத்தில் மழை பெய்யும், அந்த இடத்தில் வேரூன்ற முடியும். ஆனால் மனிதர்கள் விருட்சம் கிடையாது, மனிதர்கள் பறவையும் கிடையாது. ஆனால் மனிதர்கள் நகர வேண்டிய மனிதர்கள். அங்கே பிறந்து அங்கேயே இழப்பதற்கு, அங்கேயே ஊரை விடுவதற்கு அவர்கள் மனி மரங்களும் கிடையாது. அவர்கள் பறந்து பறந்து கொண்டு போவதற்கு அவர்கள் பறவைகளும் கிடையாது. மனிதர்கள் நகரவும் நகரவும் வேண்டும், பறக்கவும் வேண்டும். ஆனால் எங்கேயே கூடு கட்ட வேண்டும், எங்கேயே நகர வேண்டும் என்பது மனிதர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஒருபோதும் வாழ்க்கையில் தனிமையோ வெறுமையோ உறவாக்கி கொள்ளாதீர்கள். அது நீங்கள் ஏன் பிறந்தீர்கள் என்ற அருமையையும் உங்களை யார் உருவாக்கினார்கள் என்ற அவர்களுடைய தன்மையையும் இல்லாமல் அழித்துவிடும். ரொம்ப நன்றி.